வணக்கம். கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் காலை 7 மணி அளவில் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பொச்சாவாமை என்பது மறதி என்கிற அர்த்தத்தை குறிக்கிறது. இந்த ஞாபக சக்தி என்பது அக்கறையினுடைய விளைவு என்கிறார்கள் மூளை அறிவியல் நிபுணர்கள். மூளையிலே இருக்கிற hippocampus, amygdaloid nucleus, basal ganglia போன்ற பகுதிகள் இந்த அக்கறையினுடைய பொறுப்பு என்கிறார்கள். எனவே ஞாபக சக்தி இல்லாமற் போனால் வாழ்க்கை என்னவாக மாறும் என்று எச்சரிக்கை விடுக்கிறார் வள்ளுவர். முன் உற காவாது இழுக்கியான் தன்பிழை பின் ஊறு இறங்கிவிடும். முன் உற காவாது இழுக்கியான். இந்த திட்டமிடுதல் என்பது குறித்துத்தான் வள்ளுவர் சொல்லுகிறார். முன்கூட்டி திட்டமிடுதல், அதைத்தான் மேலாண்மையிலே சொல்லுகிறார்கள். ப்ரீ பிளானிங் என்று நவீன மேலாண்மையிலே பாடத்திட்டம் இருக்கிறது. நாம் கூட பார்க்கிறோம், அரசாங்கம் கூட சொல்லுகிறது 2030 பிளான், 2025 பிளான். அடுத்த வருடம் என்ன திட்டம், அடுத்த 5 ஆண்டுகளில் என்ன திட்டம். வரங்களே சாபங்கள் ஆகுமானால் இங்கே தவங்கள் எதற்காக என்று இந்திய திட்டத்தை பற்றி ஒருவர் கேட்கிறார், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். வரங்கள் சாபங்களாக மாறிவிடக்கூடாது, அப்படி மாறினால் தவங்கள் வீணாய் போகும். அப்படி தவங்கள் வீணாக போகாமல் இருப்பதற்கு ஞாபக சக்தி அவசியம். அந்த ஞாபக சக்தி இல்லாமல் போனதால் தான் கடுமையான தவத்திற்கு பிறகு கும்பகர்ணன் நித்தியத்துவம் கேட்பதற்கு பதிலாக நித்திரைத்துவம் கேட்டுவிட்டான். நித்தியத்துவம் என்பது அழியாமல் இருப்பது, நித்திரைத்துவம் என்பது தூங்கிக் கொண்டே இருப்பது. வார்த்தை மாறி போயிற்று, வாழ்க்கையே மாறி போயிற்று. முன் உற காவாது இழுக்கியான். முன் உற காவாது, முன்கூட்டியே திட்டமிட்டு வாழ்க்கையை காக்காமல் போய்விட்டால், அந்த இழுக்கை செய்துவிட்டால், குற்றத்தை செய்துவிட்டால். எதனால் அந்த குற்றத்தை செய்கிறான்? ஞாபக மறதி, யோசிக்காமை, அக்கறையின்மை, இதெல்லாம் ஒரு பொருள் குறிக்கிற பல சொற்கள். தன் பிழை பின் ஊறு இறங்கிவிடும்.
பின்னாடி வருத்தப்படுவான். ஊரு துன்பம் வந்து பின் ஊரு பின்னே வருகிற துன்பம் இறங்கிவிடும். தன்மீதே தன்னை நினைத்து தன்மீதே இரக்கப்படுத்தி தன்மீதே குற்றம் சொல்லி கழிவிறக்கம் கொள்வான். சுய பச்சாதாபம், சுய இரக்கம், அதாவது தன்னையே தன்னை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிறது ரொம்ப வலியான விஷயம் அது. ச்சே, அப்படி பண்ணியிருக்கக்கூடாது, இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, இதை செஞ்சிருக்கக்கூடாது, அதை அப்படி பண்ணியிருக்கக்கூடாது, மறந்துட்டேன், அப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு காரணம் யோசிப்பு இன்மையாக இருந்தால் பரவாயில்ல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவ்வளவுதான் என்னால் யோசிக்க முடிஞ்சுது. ஆனால் மறந்துட்டேன்னு சொன்னா மறப்பது முன் உற காவாது இழுக்கியான் தன்பிழை, அது உங்களுடைய பிழை. யோசிச்சிருக்கணுமா இல்லையா? யோசிச்சிருக்கணும். அப்படி யோசிக்கலைன்னா என்ன ஆகும்? செடி இருக்கிறது, தனக்கு பின்னாடி பூ பூப்பதற்கும் காய் காய்ப்பதற்கும் தண்ணி வேணும்னு உறிஞ்சிக்குது அப்படியே செடி. ஆமா, தண்ணியை வாங்கி சேமிச்சு வச்சுக்குது. ஏன்? அதுக்கு வேணும். அப்போ செடி முன் உற காக்கிறது, தனக்கு வேணும்னு சொல்லி காத்து கொள்ளுகிறது. முள்ளம்பன்றி உடம்பெல்லாம் முள்ளா இருக்கு. எதுக்கு? அதனுடைய உடம்பை யாரும் காயப்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக. டக்குன்னு ஆமை தலையை உள்ளில் இழுத்து கொள்கிறது, உள்ளே இழுத்துக்குது. ஏன்? முன் உற காத்து கொள்ளுகிறது, முன்னாடியே யோசிச்சு காத்து கொள்ளுகிறது. அப்படி காக்காமல் போய்விட்டால் என்ன ஆகும்? அப்படிதானே நம்ம வாழ்க்கை இருக்கிறது. அன்னைக்கு மட்டும் அந்த நிலத்தை வாங்கி போட்டிருந்தா வாயை கட்டி வயிற்ற கட்டி இன்னைக்கு வீடு இல்லாமல் கஷ்டப்பட வேண்டியதில்லைன்னு எத்தனை பேர் வருத்தப்படுறாங்க. யார் உங்களை தடுத்தா? யோசிப்பு இன்மை, அக்கறையின்மை, ஞாபகமின்மை, மறதி. வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்பது மறந்து போயிடுச்சு. இப்போ ஒன்றும் தாமதம் இல்லை, சரி இனியாவது மாத்திக்குவோம், போனது போகட்டும், போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா. சரி போனதுக்கு ஓகே, பரவாயில்ல. இனிமேல் முன் உற காவாது இழுக்கியானாக, இழுக்கு உடையவனாக நாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துட்டா என்ன ஆகும்? இன்னொருத்தர் மேல பரிதாபப்படலாம், இன்னொருத்தர் மேல இரக்கம் காட்டலாம், அதனால பெருசா பிரச்சனை இல்லை. ஆனால் உங்கள் மீதே நீங்கள் இரக்கம் காட்ட வேண்டிய நிலைமை வந்தால் செல்ஃப் பிட்டின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப வலியா இருக்கும். என்னடா வாழ்க்கை, ச்சே, இப்படி ஏமாந்துட்டோமே, இப்படி யோசிக்காம இருந்துட்டோமே, இப்படி மறந்து போயிட்டோமே, இப்படி திட்டம் போடாமல் இருந்துட்டோமே என்கிற எண்ண ஓட்டம் நம்மை சித்திரவதை செய்யும். அது செய்யாமல் இருக்கணுமா? இப்பவே யோசிச்சுக்கோங்க.
அதுக்கு தானே என்ன சொல்கிறோம், பெற்றோர்கள் என்ன பண்ணணும், 8வது படிக்கும் போதே பையன்கிட்ட கேட்கணும், என்னவா ஆக விருப்பப்படுற, மருத்துவரா பொறியியல் நிபுணரா, அதுக்கேற்ற மாதிரி காசு சேர்த்து வச்சுக்கலாம்ல கல்லூரியில் இடம் வாங்குறதுக்கு. அதுக்கு தான், அதுக்கு இல்லை, அதற்கேற்ற மாதிரி நாம் திட்டமிட்டு கொள்ளலாம். எதை நோக்கி நீ பயணப்பட ஆசைப்படுகிறாய் அப்படிங்கிறத பசங்க கிட்ட கேட்டுக்கணும். அதான் முன்னுற காவாது இழுக்கியனாக இருந்து விடக்கூடாது. அப்படி இருந்துட்டா தன்பிழை பின் ஊறு இறங்கி விடும். அதுக்கு தானே திட்டமிட்ட வாழ்க்கை. ஒரு குழந்தை போதும்னு இன்னைக்கு ஏன் பல பேர் இருக்காங்க? என்ன உடம்போ மனசோ ஒத்துழைக்காமையா இருக்காங்க? கிடையாது. ஒரு குழந்தை தான் எங்களால், எங்களுக்கு இருக்கிற பணத்தில் ஒரு குழந்தை தான் அதற்கு கேட்டதையெல்லாம் வாங்கி தருகிற அளவில் எங்களுக்கு வாழ்க்கையை நடத்த அந்த அளவு தான் எங்களுக்கு பொருள் இருக்கிறது, செல்வம் இருக்கிறதுன்னு தான் ஒரு குழந்தையோட நிறுத்துறாங்க. வேற என்ன திட்டமிட்ட வாழ்க்கை. சில பேர் பாருங்க, அது என்னவோ ஆயிட்டு போதுங்க, 3 குழந்தை இருக்கட்டுங்க, அது சரியான வாழ்க்கையா? கிடையாது. அப்போ 3 குழந்தைக்கும் நம்ம வேணுங்கிறத கொடுக்க முடியாது, பொருள் அந்த அளவுக்கு இல்லைன்னா அப்போ என்ன ஆகும்? நம்மளை நினச்சி நம்ம வருத்தப்பட்டுக்கணும். சேச்சே, நம்ம முட்டாள்தனமாக இருந்துட்டோம், யோசிக்காமல் இருந்துட்டோம். பின் ஊரு இறங்கிவிடும், பின்னாடி துன்பம் வந்தே தீரும், அது உறுதி. ஆம், சத்தம் வருது, பின்னாடி புகை வண்டி வருது. சங்கு சத்தம் வருகிறது, பின்னாடி புகை வண்டி வந்தே தீருகிறது. அந்த மாதிரிதான். எனவேதான் இப்பொழுதே திட்டமிடுங்கள், அக்கறையோடு இருங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.